ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 149, போதனா நாள் 27/3/1977 ஞாயிற்றுக்கிழமை. மனமே விஷயம், அகங்காரமும் கூட எனலாம். ஜாக்கிரத்தில் விஷயங்களாக பரிணமித்த மனம் கனாவில் அப்படியே பரிணமிக்கிறது. கனாவில் நம் சுவாதீனத்தில் இல்லை. ஜாக்கிரதத்தில் அந்த மனம் மற்றும் விஷயத்தை பிரித்து காண முடியும். அப்படி பிரித்து காணும் சாட்சிக்கு சுழுத்தியில் என்ட்ரன்ஸ் இல்லை. அதனால் அகங்காரியிடத்தில்தான் நம் சாட்சி பாவம் வேலை செய்ய வேண்டியது. சுழுத்தியில் உள்ள ஜீவனை பாரமார்த்திகன் என்பர். அவன் இரட்டை வடிவு அல்லாத சுக வடிவனனே. நமக்கு சுகதுக்கம் தெரிவது ஜாக்கிரதத்திலும் கனாவிலுமே. ஜாக்கிரதமே கனாவும். அதனால் ஜாக்கிரதத்தில் மனமும் எனது என்கின்ற விஷயம் சாட்சியாகிய நானும் வேறு என்று கண்டால் ஒழிய துக்க நிவர்த்தி கிட்டாது. எனது என்பது மனம், நான் என்பது புத்தி, தூய புத்தி சாட்சி. இந்த சாட்சியும் கற்பிதமே, திரிபுடியில் ஒரு பகுதியே. சாட்சியம் நசித்தால் இந்த சாட்சியாயிருந்த ஜீவன் சிவமே. மனமே விஷயம் எனது என்பது. அகங்காரி போலி. உண்மை தெரிந்தால் மனம் வேறு என்று கண்டு மனம் நசித்தால் நானாகிய சாட்சி பிரதிபிம்பம் ஜீவன் பிரம்மமே ஆகிவிடுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.